ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இவ்வளோ நாள் நீங்கள் இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணலை அப்படின்னாலும் இதுக்கப்புறம் பண்ணுங்கள். ரொம்ப எளிமையான முறையில் ரொம்ப சூப்பரான அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து நம்ம எந்த சாமி, எந்த இஷ்ட தெய்வம் எது வேணால் கும்பிடலாம். ஆனால் ஃபஸ்ட்டு குலதெய்வத்தை கும்பிடணுங்க. உங்களுக்கு குலதெய்வம் கோவில் இருக்குது அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து போய் கும்பிட்டு வாங்க. அதுலேயும் முக்கியமாக பங்காளிங்க எல்லோரும் ஒன்று சேர்ந்து போய் அந்த இடத்துல பொங்கல் வச்சு நம்மளோட வேண்டுதலை சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த சாமி வந்து நம்மளை நிறைவேற்றும். ஏன்னா குலதெய்வம் அப்படிங்கிறது நம்ம குலத்தையே காக்கிறது. அதனால நீங்கள் அது வருஷத்துக்கு ஒரு முறையாவது அதை பண்ணுங்க, ரொம்ப விசேஷம். அந்த குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது நம்ம என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான 3 விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து மாவிளக்கு. அந்த மாவிளக்கு வந்து நம்ம வீட்டிலேருந்து தான் எடுத்துகிட்டு போகணும். வீட்டில் மாவிளக்கு எடுத்துகிட்டு அதை அங்கே போய் ஏற்றணும். செகண்ட் ஒன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சாமிக்கு நெய்வேத்திய சாப்பாடு, அதாவது கட்டரிசி சாதம்னு சொல்லுவாங்க. அது வந்து நீங்கள் அந்த சாப்பாடை வந்து நான் அந்த காடா துணியில் கட்டி எடுத்துகிட்டு போவாங்க. அப்படியே முடியல அப்படின்னா லெமன் சாதம், புளி சாதம், இந்த மாதிரி ஏதோ ஒரு வெரைட்டி ரைஸ் செஞ்சு வீட்டில் இருந்து தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். கடையிலலாம் வாங்கி கொடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தோம் அப்படின்னா வெல்லம். இந்த வெல்லத்தை வந்து நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகிறதுனால நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சகல சௌபாக்கியங்களும் பெருகும், செல்வங்கள் கூடும், நம்ம வீட்டில் மெயினாக நோய் நொடி வராதுங்க. ஸோ அதனால் அதை வந்து மறக்காமல் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம மார்னிங் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த பூஜை நம்ம வீடியோவிலே நிறைய போட்டிருப்போம். என்னால் அதை பண்ண முடியலன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்கான இந்த வீடியோ தான். நீங்கள் வந்து அந்த இயர்லி மார்னிங் ஜஸ்ட்டு எந்திரிச்சிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு ஹம் பகவ ஹம் பகவ ஹம் பகவ அப்படிங்கிறத இதை 3 முறை சொல்லுங்கள். இதை சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணதுக்கான சமம். இதை வந்து மார்னிங் மட்டும் தான் சொல்லணும் இல்லை, ஈவினிங் 6 to 7 சொல்லலாம். இதை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.